பல் கூச்சம் சாதாரணமானதா இல்லை பெரும் பிரச்சனையின் அறிகுறியா என்பது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
நம்மில் பலருக்கு சூடான பானங்களை அருந்தும் போதோ, ஐஸ்கிரீம் சாப்பிடும்போதோ, இனிப்பு உணவுகளை வாயில் வைக்கும் போதோ திடீரென ஒரு கூர்மையான வலி ஏற்படுவதுதான் பல் கூச்சம். இது பொதுவாக ஒரு சிறு பிரச்சனை என நினைத்து பலரும் அலட்சியப்படுத்தி விடுகிறார்கள். ஆனால் இந்த சாதாரணமான பல் கூச்சத்திற்கு பின்னால் நமது பல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய சில தீவிரமான பிரச்சனைகள் ஒளிந்திருக்கக்கூடும் என்பதை நாம் புரிந்துகொள்வது அவசியம். இந்த கூச்ச உணர்வு நமது பற்களின் ஆரோக்கியத்தை பற்றி உடல் நமக்கு சொல்லும் ஒரு எச்சரிக்கை மணியாகவும் இருக்கலாம். பற்களின் வெளிப்புற அடுக்கான எனாமல் பற்களை பாதுகாக்கும் ஒரு கவசம் போல செயல்படுகிறது. இந்த எனாமல் தேய்மானம் அடையும்போது பற்களின் உட்புறத்தில் உள்ள டென்டின் எனப்படும் உணர்வுமிக்க பகுதி வெளிப்படும். டென்டினில் ஆயிரக்கணக்கான நுண்ணிய குழாய்கள் உள்ளன. அவை நேரடியாக பற்களின் மையத்தில் உள்ள நரம்புகளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த நுண்ணிய குழாய்கள் வழியாக சூடு, குளிர், இனிப்பு, புளிப்பு போன்ற தூண்டுதல்கள் நரம்புகளை அடைந்து கூச்ச உணர்வை உருவாக்குகின்றன. பல்கூச்சத்திற்கான முக்கிய காரணங்கள். ஒன்று. எனாமல் தேய்மானம். பல்லை மிகவும் வேகமாக தேய்ப்பது, கடினமான பிரஷ் பயன்படுத்துவது அல்லது அதிக அமிலத்தன்மை கொண்ட உணவுகளை அடிக்கடி உட்கொள்வது எனாமலை அரிக்கலாம். இது பல் கூச்சத்திற்கு ஒரு முக்கிய காரணம். இரண்டு. பல் சொத்தை. பற்களில் ஏற்படும் சொத்தை எனாமலை தாண்டி டென்டின் பகுதியை பாதிக்கும் போது பல் கூச்சம் ஏற்படும். இது மேலும் தீவிரமடைந்தால் பல்வலிக்கு வழிவகுக்கும். மூன்று. ஈறு நோய். ஈறுகளில் ஏற்படும் வீக்கம் அல்லது ஈறுகள் சுருங்குவது பற்களின் வேர் பகுதியை வெளிப்படுத்தும். வேர் பகுதியில் எனாமல் இல்லாததால் இது மிகவும் உணர்திறன் கொண்டதாக இருக்கும். இதனால் கூச்சம் ஏற்படும். நான்கு. பற்களின் விரிசல். எதிர்பாராதவிதமாக ஏற்படும் விரிசல்கள் அல்லது சிறிய உடைப்புகள் எனாமலை கடந்து டென்டின் அல்லது நரம்பு பகுதியை வெளிப்படுத்தலாம். இதனால் கூச்சம் ஏற்படும். எனவே பல் கூச்சத்தை சாதாரணமாக நினைத்து அலட்சியப்படுத்தக்கூடாது. தொடர்ச்சியாக பல் கூச்சம் ஏற்பட்டால் உடனடியாக பல் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது அவசியம்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.